நிதிஷ்குமாருக்கு ஆப்பு வைக்கும் வகையில் அதிரடி வியூகம் ஒன்றை கையில் எடுத்துள்ளார் சிராக் பஸ்வான். பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி அமைக்க தூது விட்டுள்ளது ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியில் புயலை கிளப்பியுள்ளது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
பீகார் மாநிலத்தில் நவம்பர் 6, 11 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு ஒரு மாதம் மட்டுமே இருப்பதால் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. நிதிஷ்குமார் தலைமையில் பாஜக கூட்டணி ஒரு அணியாகவும், தேஜஸ்வி யாதவ் தலைமையில் காங்கிரஸ் இடதுசாரிகள் ஒரு அணியாகவும், பிரசாந்த் கிஷோர் தனித்தும் போட்டியிடுகின்றனர். இப்படி மூன்று அணிகள் களமிறங்குவதால் போட்டி சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் ஆளும் தரப்பு கூட்டணியில் கடும் புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மற்றும் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பஸ்வான் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நீடித்து வந்தது. மத்தியில் ஆளும் பாஜக இருவரையும் சமாதானம் செய்து தங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் தக்க வைத்து வந்தது. ஆனால் இந்த முறை இருவருக்கும் இடையே தொகுதி பங்கீடு விவகாரத்தில் மீண்டும் மோதல் வெடித்துள்ளதால் NDA கூட்டணி உடைய வாய்ப்பு உருவாகியுள்ளது. பீகாரில் 243 தொகுதிகள் உள்ள நிலையில் ஆட்சி அமைக்க 122 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிதிஷ்குமார் கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் 107 தொகுதிகளிலும் பாஜக 105 தொகுதிகளிலும் போட்டியிட தொகுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. மீதமுள்ள 31 தொகுதியை சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் கட்சி, இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் சமதா கட்சி ஆகியவை இடையே பிரித்துக் கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இதற்கு சிராக் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தங்களுக்கு குறைந்தது 40 தொகுதிகள் வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கியுள்ளார். தங்களது வலிமைக்கு ஏற்றவாறு தொகுதிகள் தரவில்லை என்றால் NDAவை விட்டு விலக தயார் என்று மூத்த தலைவர்கள் கோபமாக பேசி வருகின்றனர். மேலும் அவர்கள் நாங்கள் பிரசாந்த் கிஷோருடன் கூட கூட்டணி அமைக்க வாய்ப்பு உள்ளதாகவும் ஒரே போடாய் போட்டுள்ளனர். மேலும் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என பஞ்ச் டைலாக் பேசி வருகின்றனர். இதனால் நிதிஷ்குமார் அப்செட்டாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் கேட்ட தொகுதி கிடைக்காததாலும் தனது தந்தை பஸ்வான் மறைவுக்கு பிறகு தங்களது லோக் ஜனசக்தி கட்சியை குறைத்து மதிப்பிடுகிறார்கள் என எண்ணிய சிராக் பஸ்வான் கூட்டணியை விட்டு வெளியேறி தனித்து போட்டியிட்டார். அந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக போட்டியிட்ட 110 தொகுதியை தவிர்த்து மீதமுள்ள 133 தொகுதிகளில் நிதிஷ்குமார் மற்றும் கூட்டணி கட்சிகளை எதிர்த்து களம் கண்டார் சிராக். ஆனால் ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றார். தேர்தலுக்கு பிறகு தனது சொந்த சித்தப்பா பசுபதி குமார் மூலம் கட்சியை உடைக்க நிதிஷ்குமார் திட்டம் தீட்டியதாக பகீர் கிளப்பினார் சிராக். அதேபோல் அவரது சித்தப்பாவும் மற்ற 4 எம்பிகளும் சிராக்குக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். இதனால் லோக் ஜனசக்தி கட்சி இரண்டாக உடைந்தது. 2021இல் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் என்ற கட்சியை உருவாக்கினார் சிராக் பஸ்வான் மற்றும் அவரது சித்தப்பா ராஷ்டிரிய லோக் சமதா என்ற புதிய கட்சியை உருவாக்கினார். இவர்கள் இருவரும் தற்போது பாஜக கூட்டணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் 5 தொகுதிகளில் போட்டியிட்டு 5லும் வெற்றி பெற்றது சிராக் தலைமையிலான லோக் ஜனசக்தி. இதன் மூலம் மோடி தலைமையிலான 3.0 அரசாங்கத்தில் மத்திய கேபினெட் அமைச்சரானார் சிராக் பஸ்வான். அதேபோல் நிதிஷ்குமாருக்கு வயது மூப்பு காரணமாக அவரால் தீவிரமாக பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. இதுவே அவருக்கு கடைசி தேர்தல் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். அதேபோல வரும் காலத்தில் பிரசாந்த் கிஷோர் பீகார் அரசியலில் மிகப்பெரிய தலைவராக உருவெடுப்பார் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. இதனை நிரூபிக்கும் விதமாக சமீபத்தில் சிறந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கருத்து கணிப்பில் தேஜஸ்வி யாதவ் முதலிடத்திலும், பிரசாந்த் கிஷோர் இரண்டாம் இடத்திலும், மூன்றாவது இடத்தில் நிதிஷ்குமாரும் இடம் பிடித்தனர். இது பீகார் அரசியலில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சிராக் பஸ்வான் பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி அமைத்தால் அது நிதிஷ்குமாருக்கு அரசியலில் பேரிடியாக அமையும் என கணக்கு போட்டுள்ளார். இதன் மூலம் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கூட்டணி பீகாரில் ஆட்சி அமைக்க வழிவகுக்கும் என நிதிஷ்குமார் தரப்பு புலம்புகின்றனர். இது பற்றி பாஜக தரப்பில் கூறுகையில் சிராக் எங்கள் கூட்டணியிலேயே தொடர்வார் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.